அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
வாசி யோகம்ன்றதை ஒருத்தனால மனுஷனால் சொல்லிக் கொடுக்க முடியாதுப்பா. மூச்சு வாசியாக மாறணும் இவனுடைய செய்கிற பாடத்தை வச்சு. வாசி யோகம் தனியாக போய் சொல்ல முடியாது. வாசின்னா மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன் பேச முடியும். மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் இன்னொருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். வாசின்றது பேசாதது, மூச்சுன்றது பேசாதது. அப்போ பேசாத இடத்துலேருந்து நீ பேசாத விஷயத்தை எப்படி சொல்லிக் கொடுப்ப? இதை ரொம்ப தெளிவாக கேட்குறார் வள்ளலார். வாசி வாசி என்று பேசுகின்றார், வாசி என்ன பேச கண்டார்னு. மூச்சு வந்து நீ என்ன போகணும், என்ன செய்யணும், என்ன பண்ணணும், எப்படி போகணும்னு எல்லாத்தையும் சொல்லும். வாசி சொல்லாது. அவ்வை சொல்லுது வாசி வாசி சிவாசி. அது சிவா வாசின்றது எப்படின்னா கடவுள் நிலையில் நிற்கிறது. அந்த கடவுள் நிலையிலேருந்து மனுஷங்கிட்ட பேச முடியாது. அடுத்தவனுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? இது எதுவாக அவங்க பண்ணிங்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சுன்னு போட்டுமே நமக்கு என்ன போச்சு?
நமக்கு ஒன்றும் இல்லைங்கய்யா. இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வியாதி மாதிரியே.
நீ போய் திருத்த முடியுமா அவனை? பேசலாம். ஏன்பா இது மாதிரிலாம்
ஓரளவுக்கு ஒரு தெளிவாத இதில் வந்து மக்கள்
ஒன்றும் சொல்ல முடியாது. அவன் அதை விரும்பி போகிறான். ஹோட்டலில் வாசி யோகம் கொடுக்குறான் திண்டுக்கல்ல 75,000 ரூபாய் ஒரு வாசி, ஒரு உபதேசம் கொடுத்துட்டு போகிறேன்னு. இங்கே 200 ரூபாய் சந்தா கொடுறான், 3 வேளை சாப்பிட்றேன்னா ஏன் நான் ஏன் சந்தா கொடுக்கணும்னு கேள்வி கேட்குறேன்னு. அப்படிப்பட்டவனை போய் நீ திருத்த முடியுமா? உன்னை திருத்திக்கோ, ஊரை திருத்தணும்னு நீ நினைக்காத, உன்னால் முடியாது, என்னாலே முடியாது. கடவுளாலே முடியாததான் கண்டபடி எக்கன்னா கெட்டு போடான்னு விட்டுட்டான். அப்புறம் நம்ம பேசியா திருந்திட போகிறான். இது ஒரு தொழில் மாதிரி ஆகிப்போச்சு. அரசியலில் ஒரு காலத்தில் தொண்டு செய்யணும்னு பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் அரசியலுக்கு வந்தான். அவனுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது. ஆனால் அந்த பேர் கிடையாது அவனுக்கு, ஒரு நிலையான பேர் கிடைக்காது. அப்போ நிலையான பேர் கிடைக்குன்னா அரசியலுக்கு வரணும். அரசியலுக்கு வந்து அவன் பணத்தெல்லாம் செலவு பண்ணி அங்கே நன்மையெல்லாம் செய்து அந்த மக்கள்கிட்ட நல்ல பேரை நிலைநிறுத்திக்கணும். இப்போ அரசியல் என்ன பண்ணுறான்? இப்போ பணம் போட்டு பணம் எடுக்கிறான். 1 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய், 10 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறான். தொழில் மாதிரி ஆகிப்போச்சு அரசியல்.
அதே மாதிரி ஞானம்ன்றது மக்களுக்கு போதிக்கிறதுக்காக வந்தது ஆரம்பத்தில் மகான்கள் சொன்னான். இப்போ அது தொழில் மாதிரி ஆகிப்போச்சு. வாசி மனுஷனுக்கு உபதேசம் கொடுக்கணுன்னாக்கா நீ அதை அறியணும். நீ அறியணும்னா குறைஞ்சது உனக்கு 40 வயசு ஆகணும். அது வரைக்கும் நீ அதை ஆராயணும், நீ அதில் ஈடுபடணும், நீ அனுபவிக்கணும். பல துன்பங்கள் அனுபவிப்ப. அதில் ஞானம்ன்றது அவ்வளோ ஈஸியாக சும்மா கிடைக்கிற விஷயம் இல்லை, கடையில் விற்கிற விஷயம் இல்லை. உன்னையே நீ அழிச்சிக்கணும், அப்போ தான் ஞானம் தெரியும் உனக்கு. அப்படி அதை அனுபவிக்கிறதுக்கு 40 வயசு ஓடணும். 40 வயசுக்கு மேலே தான் மக்களுக்கு சொல்லணும். ஆனால் 18 வயசுல நான் குரு உபதேசம் கொடுக்குறேன் வாங்கன்னு 10,000 ரூபாய் வாங்குறேன், அதை என்ன சொல்கிறது? இவன் போய் உட்காந்துங்கிறான் நாங்கள். அதனால் இந்த மக்களை திருத்தெல்லாம் முடியாது, கடவுளே திருத்த முடியாதுன்னு விட்டுட்டு நம்ம மனுஷனை. அதனால் நம்ம மனுஷன் திருத்திட முடியுமா? உன்னை திருத்திக்கின்னு போ, என்னை திருத்திக்கின்னு நான் போகிறேன். அவங்கவுங்களை திருத்திக்கினா உலகம் நல்லா இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தனும் நினைச்சான்னா ஏமாற்றணும்னு வந்துட்டு உன்னை போய் நீ ஒன்றுமே பண்ண முடியாது. போலீஸ் இவ்வளோ பிடிக்குது, இவ்வளோ அடிக்கிறான், ஜெயிலில் போடுறான், திருடாத விட்றான்னா திருடன் திருடிக்கின்னு தான் இருக்கிறான்.
பண்ணிட்டு தான் இருக்கான். ஆமா.
அது மாதிரி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் செய்துக்கின்னு தான் இருப்பாங்க. நீ ஒன்றும் பண்ணிட முடியாது. இந்த மக்களையும் ஒன்றும் நீ சொன்னால் கேட்டுக்க மாட்டாங்க. யோ உனக்கு பிடிக்கல நீ வராதே, எனக்கு பிடிச்சது அவரு நான் போகிறேன் ஆனுவாங்க.
ஆ.
அப்படி தான் போயின்னுக்குது. இப்போது திருத்தணியில் போனீங்கன்னா சாமியை பற்றியே தெரியாது.
ஆ.
அடுத்தவங்க கும்பிட்றதுக்கு லைனில் நிற்பான். இவன் ஒரு மணி நேரமாக அதை பார்த்துக்கிட்டு நிற்பான், தூக்கி போடலாமா நிற்பிட்டு. நல்ல தரிசனம், சிலையை பார்த்தா நல்ல தரிசனம். சாமியை தரிசிக்க முடியுமாப்பா? சாமியை எவனால் தரிசிக்க முடியும்? எவனுக்கு மனம் இல்லையோ அவனால் மட்டும்தான்ப்பா தரிசிக்க முடியும். மனம் இருக்கிறவங்கெல்லாம் சிலையை தான் தரிசிக்க முடியும். அதனால தான் சொன்னான் சித்தர்கள்லாம், சாவை கொல்றா மனசன்னா. அப்போ மனசை கொன்னா என்னடா இருக்கணும்? அப்பா தெரியாது, அம்மா தெரியாது, வீடு தெரியாது, சொந்த பந்தம் தெரியாது, கடவுள் மட்டும் தெரிய வேண்டான்னு. ஆனால் மனசுக்கு வரையும் கடவுள் மறைஞ்சிட்டு வேண்டாம், சொந்த பந்தங்கள் மற்றதெல்லாம் தான் இந்த அடையாளம் தெரியும். அதனால் தரிசனம் இங்கே கூட முருகர் கோயிலுக்கு வந்தால் ஆடி மாதம் வந்தீங்கன்னா எல்லாம் அங்கே மொட்டை அடிக்கிறாங்க.
ம்.
நிறைய மொட்டைங்க வருங்க.
ஆமா.
ஆடி மாதம் மொட்டையை அடிச்சுட்டு ஆடி மாதம் சாமி சிங்காரிச்சு வச்சுடுவோம். அப்போ எல்லோரும் நல்ல தரிசனம், தேங்காய் தேங்காய் உடைக்கும், ஐயருக்கும் அன்றைக்கி 4 ரூபா வருமானம் உண்டு. நல்ல தரிசனம் பார்க்குறாங்க. திருப்பதியில் மட்டும் அந்த தரிசனம் கிடைக்கிறது இல்லை.
ம், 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 ம்.
ஏன்னா திருப்பதியில் மூலையில் மூலஸ்தானம் இருட்டாகவே இருக்கும்.
ஆமா.
நீ அங்கே உள்ளே போகும்போது அந்த படி தடிக்கிட்டு போட்டு அதை பார்த்துக்கின்னு தாண்டி கீண்டி போவேன். இன்னாண்ட சுற்றி வரும்போது ஜருகண்டி இன்னும் வச்சு வெளியே வச்சு விட்டுருவான். அதனால் என்ன பண்ணிட்டான், 3 நாள் அங்கே ரூம் போட்டுக்கினே தங்கி பார்ப்பான். மற்ற கோயிலில் போனால் ஒரே நாளில் பார்த்துட்டு வந்துடுவான். ஏன்னா தரிசனம் பார்த்துட்டாங்க, அங்கே தரிசனம் கிடைக்கல. அதனால் திரும்பி திரும்பி திருப்பதிக்கு போவான். மற்ற கோயிலுக்கு ஸ்ரீரங்கத்தில் போனால் திருப்பதியை விட 10 மடங்கு பெருசு அது.
ஆமா, ஆமா.
அங்கே எவனா தரிசனம் பண்ணுறான பற்றியா? ஏன்னா அங்கே சாமி தெரியுது.
ஆமா.
எல்லா பொருளும் மரப்பாக இருக்கிற வரைக்கும் மரியாதை, ஓப்பன் ஆச்சுன்னா மரியாதை போச்சு. பெண்ணுக்கு துணி போடுறத மரப்பாக இருக்கிறது தான் காமம் இருக்கும். அந்த துணி இல்லாமல் ஒரு பெண்ணு பண்ணாலும் எவனும் ஆம்பளை திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
ம். ஆமா.
எல்லாமே மரப்பாக இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை.
ம்.
அது வெளிச்சத்துக்கு வந்ததுன்னா அதனுடைய மரியாதை போயிடும். இப்போ என் மரியாதையும் போயிடுச்சு காலையிலேருந்து சொல்லு.
ம். அப்ப தரிசனத்துக்கும், தீர்க்க தரிசனத்துக்கும் உள்ள வேறுபாடுங்க.
ஆமாம் ஆமாம். ஒண்டியாக பார்த்தா தீர்க்க தரிசனம், கூட்டமாக பார்த்தீங்கன்னா தரிசனம்.
தரிசனம்.
ஏன்னா இப்போ யாரும் இல்லைன்னா நீ நானும் பேசணும்னா ரொம்ப டீப்பாக பேசுவோம் இல்லையா?
ஆமா.
இது தீர்க்க தரிசனம். எல்லாரும் ரொம்ப டீப்பாக பேச முடியாது, மேல்ட்டோட பேச, இது தரிசனம். தாந்திரிகம்ன்றது ஏமாத்துறது, சொல்லி வார்த்தையாலேயே.
மந்திரம் சொல்றது.
தந்திரம்.
தந்திரம்.
அந்த தந்திரம்னு சொன்னால் உனக்கு புரிஞ்சிடும். அதனால் அதை தாந்திரிகம்னா புரியாது.
தாந்திரிகம்னு சொல்றது.
அதனால் தந்திரத்தை தாந்திரிகம்னு சொல்லுவான். மந்திரம் உச்சரிப்பு, அவன் உச்சாடனம் பண்ணி வச்சிருப்பான். அதை அடுத்தவனுக்கு செய்வான். இப்போல்லாம் மந்திரம் செல்லாது. ஏன்னா முன்னெல்லாம் ஒரு மாந்திரிகவாதின்னா அவன் எப்படின்னா, யாருக்கு மந்திரம் பண்ண போகிறானோ அவனுடைய துணி எடுத்துன்னு வர சொல்லுவான், அவனுடைய ராசி கேட்டுப்பான், அவனுடைய வயசை கேட்டுப்பான், இதெல்லாம் கேட்டுக்குன்னு மந்திரம் பண்ணுவான். அப்போ அது பளிச்சிடும்.
ம். ம்.
அவனுடைய நேரம் பார்ப்பான், முதல்ல இவனுக்கு பண்ணால் பலிக்குமா பலிக்காதா, அதனால தான் அதெல்லாம் கேட்குறது.
ம். ம்.
அப்போ அதை பார்த்து இவனுக்கு பலிக்கும், இவனுக்கு பலிக்காதுன்னா அவன் சொல்லுவான் செய்ய முடியாதுன்னுவான்.
ம். ம்.
பலிக்கும்னா செய்திருவான்.
ம்.
இப்போல்லாம் அப்படி கிடையாது, துட்டு குத்தின்னா செய்வான். அதனால் எந்த மந்திரமும் இப்போ பலிக்காது.
ஆமா. ஆமா.
அதனால் நீங்கள் ஏன் அதெல்லாம் போட்டு குழப்பின்னு இருக்கிறீங்க?
இல்ல அது
தாந்திரிகனா வார்த்தையாலேயே சொல்லி ஏமாத்துறது.
ம்.
இப்போ டாக்டர்கிட்ட போனால் சில டாக்டருங்க உடம்பு சரியில்லை வைத்தியம் பண்ணுறாங்க.
ம்.
இந்த சில டாக்டருங்க மனோ தத்துவ ரீதியில் பேசுகிறாங்க, ஆழ் மனசு கூட.
ஆமா.
இது தாந்திரிகம்.
ஓ! ம். ம்.
இப்படி பேசி உன் மனசை மாற்றுறது அது வேறு, மெஸ்மரிஸ்டம் வேறு.
அதுதான்.
அது வந்து பேசவே வேணாம், பார்த்தாவே நடக்கும்.
ம். ம்.
ஹிப்னாட்டிசம், மெஸ்மரிஸ்டம், அது ரெண்டு இருக்குது.
ம். ம். ம்.
அது அவன் பல காலம் பழகணும். அத்தை சும்மா போய் நான் கையை காட்டினா நின்ற மாட்டார்.
ம். ம்.
சாமியாருங்க நிறைய பேர் இப்போ அப்படி தான் செய்கிறாங்க.
அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அது
அதான் நடக்குது, அது நடக்கட்டும், நமக்கு என்னத்துக்கு அது வேலை
அது நமக்கு என்ன அதை பத்தின ஒரு தெளிவு மக்களுக்கு வரணும் அப்படிங்கிறது தான்.
வராது.
ஆ.
ஏன்னா ஏன் வராதுன்னு சொல்கிறேன்னா, இப்போ இங்கே வந்து போகிற மக்களே இன்னும் தெளிவடையலை.
ம்.
ஆனால் இங்கே வராத மக்களுக்கு நம்ம வந்து சொல்கிறது உண்மையை மட்டும்தான் சொல்கிறோம். இவங்களே தெளிவடையிலையே, இவங்களே அந்த பாதையில் பயணம் பண்ண முடியலையே. அப்புறம் ஒன்றும் தெரியாத போய் உக்காந்தீங்கன்னா அதை ஏமாந்து தான் போவான்.
ம். ம்.
எப்பவுமே ஊரில் கெட்டவனுக்கும் 10 பேர் இருப்பான், நல்லவனுக்கும் 2 பேர் இருப்பான்.
ம்.
இல்லை, இப்போ நம்ம வந்து ஏதோ நல்லதை பேசுறதால ஒரு 500 பேர் 1000 பேர் இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
கெட்டதை பேசுகிறதுல 1,00,000 பேர் உட்காந்துங்கிறானே.
ஆமா. அதுதான், அதுதான்.
அப்போ மனம் எதை விரும்புதோ அதுக்கு அவன் பயணம் பண்ணுறான். இதனால் அவன் தெளிவடைவானா?
ம்.
தெளிவாக அவனுக்கு அது தெளிவாக இருக்குது.
ம்.
நமக்கு இங்கே வரவங்களுக்கு இது தெளிவாக இருக்குது. இதை தெளிவுன்னு இங்கே வராங்க, அங்கே போகிறோம் அது தெளிவுன்னு. நமக்கு எதுக்கு அது இன்னொருத்தன் கதை? நம்ம கதையை பார்க்கலாம்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மானங்க சாமி.
குரு பிரம்மஸ்ரீ தியாகசாமியின் பௌர்ணமி உரையை சிறப்பாக கேட்டுக்கொண்டிருக்கும் சர்க்குருவின் அனைத்து சீடர்களுக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மானங்க சாமி.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானங்க சாமி. ஆத்மா சாமி.
கேள்வி என்னன்னா, ஆன்மீகத்தில் பிரம்மஸ்ரீ பட்டம் எந்த அடிப்படையில் வழங்கப்படுகிறது?
ம் ம் ஆ
இது தியாகசாமியின் பார்வையில் பதிய வேண்டும்.
ம் ஆ பிராமணன் ஒரு கேட்டகரி இருக்கு சாமி. பிராமணன் அப்படி யாருன்னா பிரம்மத்தை உணர்ந்தவன் யாரோ அவங்க தான் பிராமணன்.
ம்
ஆனால் இன்றைக்கி அது எப்படி ஆகிப்போச்சுன்னா அது ஒரு ஜாதி ஆகிப்போச்சு.
ம்
உயர்ந்த ஜாதி பிராமணன்றது உயர்ந்த குலத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு ஆகிப்போச்சு. ஆனால் உண்மை அது இல்லை. பிராமணன்னா தனக்குள்ளே இருக்கிற அந்த பரம்பொருளோட வடிவம் நமக்குள்ளே இருக்குது, அதுக்கு பேர் பிரம்மம். அந்த பிரம்மத்தை நான் உணர்ந்ததுனால எனக்கு பிராமணன்ற பேர். மற்றவங்க யாரும் அதை உணரல.
ம்
அதனால தான் பூணூல் அவங்க போட்டிருந்தாங்க. எதுக்காக போட்டிருந்தாங்க? முப்பொறி நூல்னுவாங்க. அந்த முப்பொறி நூல் எதுக்காக கிடையாது? இந்த முப்பொறி நூல்ன்றது மூணு விதமான கலை, அக்னிகலை, சந்திரகலை, சூரியகலை என்ற அந்த மூணு பொருளையும் ஒன்று சேர்த்து நான் அந்த பொருளை உணர்ந்ததுனால எனக்கு பேர் பிராமணன். ஐயருன்னுவாங்க. ஐயர்னு யார் யாரெல்லாம் சொல்லுவாங்கன்னா இறைவனை சொல்லுவாங்க, பிரம்மத்தை உணர்ந்தவங்க சொல்லுவாங்க, குருமார்களை சொல்லுவாங்க. அதை போல் இந்த பிரம்மஸ்ரீ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தனக்குள்ளே இருக்கிற, தன்னை காப்பாற்றின்னு இருக்கிற, தன்னை கரை சேர்க்கிற அந்த ஒரு பொருளை தான் உணர்ந்துட்டாங்க.
ம் ம்
யாரோ ஒருத்தர் மூலிமா அதை உணர வச்சுட்டாங்க. யாரோ ஒருத்தர், ஒரு குருமார்கள் தனக்குள்ளே இருக்கிற ஒரு பொருளை, சக்தியை ஒரு வழிகாட்டி உணர வச்சுட்டாரு. அதை நான் உணர்ந்துட்டேன்றதுக்கு அடையாளம் அவரே வெளிப்படுத்துவார்.
ம்
அப்போது நான் உணர்ந்துட்டேன்னா இல்லையான்னு யாருக்கு தெரியும்னா குருவுக்கு தான் தெரியும்.
ம்
அப்போ அந்த குருமார்கள் என்ன பண்ணார், இவ்வளோ பாடம்லாம் வாங்கி இந்த நல்ல நிலையில் இருந்தேன்னா அவர் கொடுக்கக்கூடிய பாடம். ஏன்னா இந்த பிரம்மஸ்ரீன்றது ஒரு வழிமுறையில் கொடுக்கக்கூடிய பாடம்.
ம்.
இந்த பாடம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். எல்லாரும் பிரம்மஸ்ரீ ஆகிட முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பேர் ஸ்ரீல ஸ்ரீ போடுவாங்க, ஸ்ரீ ஸ்ரீ போடுவாங்க.
இல்லை, சில பேர் குரு கொடுக்காமே அவங்களுக்கு அவங்களே சூட்டிக்கிறாங்களே, அது எப்படி?
ஆமாம், அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க சாமி.
ம்
அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று குரு கொடுக்கணும், இல்லைன்னா யார் கொடுக்கணும்னு சொன்னோன்னா சீடர்கள் கொடுக்கணும்.
ம்
நம்ம குரு வந்து எங்கேயுமே பிரம்மஸ்ரீன்னு போடவே இல்லை. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் எங்கேயும் சொன்னதே இல்லை.
ம்
ஆனால் நாம் என்ன பண்ணிக்கிறோம், நாம தான் குருன்னு சொன்னோம், நாம தான் அவருக்கு அடையாளம். பிரம்மஸ்ரீன்றது தான் குருவோட அடையாளமே. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் போட்டால் தான் அது ஒரு முழுமையாகும் அப்படின்னு யார் போட்டது?
ம் ம்.
சீடர்கள் தான் போட்டோம், குரு போடல.
சீடர்கள் நம்ம தான் உருவாக்கணும்.
ஏன்னா அவர் குருவே கொடுக்கல.
சீடர்கள் தான் கொடுத்தோம். எதுக்காகனா அவரால் மட்டும்தான், அவர் பார்த்ததுனால தான் நம்ம எல்லாருக்கும் அதை விளங்கப்படுத்துறாரு. ஆனால் அவர் வந்து அதை என்றைக்குமே வெளிப்படுத்திக்கவே இல்லை. அப்போ என்ன பண்ணணும், ஒரு உண்மையான குரு வந்து தான் சீடனுக்கு அந்த கலையில் நல்ல நிலையில் போனான்னு அன்னைக்கு வச்சிருக்கணும் பேர்.
ம்
ஆனால் தனக்கு தானே வச்சுக்கிறது அது அவ்வளோ சரியாக இல்லை. ஆனால் நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு சில இடத்துலலாம் ஒரு பாடம் ரெண்டு பாடம் வாங்கிட்டா கூட பிரம்மஸ்ரீ போட்டுடுறாங்க. அது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இது வந்து பிரம்மஸ்ரீ போகிறதுனால ஏதாவது பெரிய ஏதாவது கிடைக்குமான்னா ஒன்றும் கிடையாது.
ம்.
அது முடிவு காட்டி கொடுத்துரும். எந்த முடிவு?
என்ன முடிவுன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம், அந்த பட்டத்துக்கு அர்த்தமாக அவங்க வாழ்க்கை இருக்குதா இல்லையான்றது அந்த வாழ்க்கையோட முடிவில் தெரிஞ்சிடும். இது சும்மா போட்ட பேரா இல்லை உழைப்புக்கு கொடுத்த பேரா அப்படின்றது அந்த முடிவு காட்டி கொடுத்துரும். அதை யாரும் மாற்றவே முடியாது சாமி.
ம்.
இன்றைக்கி வந்து கை கால் நல்லாகுது, எல்லாம் நல்லாகுது, நான் பேர் இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம், பெருசாக கூட வச்சுக்கலாம்னு கூட. ஆனால் அந்த முடிவு காட்டி கொடுத்துருமே.
ரெண்டு பிரம்மஸ்ரீ வச்சுக்கலாம்.
முடிவு காட்டி கொடுத்துரும்ல. அந்த முடிவு நல்லபடியாக காட்டி கொடுக்கணும்னா குரு மூலியமாக வந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படி இல்லைன்னா சீடருங்க சொல்லணும். ஏன் சீடருங்க சொல்லணும்னா சீடர்களுக்கு எல்லாம் தெரியும். இங்கே இருக்கிற சீடருங்க வந்து யாரும் சாதாரண சீடரே கிடையாது, சரிங்களா? ஆனால் ஒரு சிலர் நினச்சின்னா அவங்க என்ன வருவாங்க போவாங்க அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இந்த கூட்டம் சாதாரண கூட்டம் இல்லை. இது எல்லா இடமும் போகிற மாதிரி, எல்லாம் ஆசிரமத்துக்கு போகிற மாதிரி அப்படி போகிற சீடர்கள் கூட்டம் இல்லை. இது இது வேற வேற மாதிரி. அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஒரு படை கூட்டம் மாதிரி ஐயா உருவாக்கி வச்சிருக்காரு. உண்மை எது பொய் எதுன்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போது அவங்க அவங்களா வச்சுக்கினாங்கன்னா அது முடிவு காட்டி கொடுத்துரும் சாமி.
ம்.
அதை பற்றி நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
வச்சுக்கலாமா வைக்கக்கூடாதான்னு தெரியாது, அது அவங்க தான் தெரிஞ்சுக்கணும்.
இங்க எண்ணெய்க்கும் தண்ணிக்கு தனியா அங்க பிரிச்சு பாக்குற அளவுக்கு பக்குவமா இருக்காங்க.
அது சீடர்களுக்கு தெரிஞ்சிடும். நம்மளாம் என்ன போட்டாலும் அவன் கூடுவான்ல.
இல்லை இல்லை, சீடர்கள் தெரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி ஒரு கேள்வியே கேட்குறோம்.
ஆமாம், அதே தான்.
சரி சாமி.
பாஷை தெரியாதவன் ஒரு ஊரில் போயிட்டான். அவன் தாய்மொழி பாஷை வேறு, ஆனால் பிழைக்க போன இடத்துல வேற ஒரு பாஷை பேசினுக்கிறான். ஆனால் அங்கே இருக்கிறவன் நினச்சினா, ஓ இவன் இதே ஊர் போலக்குதே, நம்மளோட நல்லா பேசுகிறான் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. எது வரைக்கும் அது செல்லுவோன்னா அவனும் என்ன நோவு போட்டு பார்க்குறான், இவன் உண்மையிலே எந்த ஊர் தான் அப்படின்னு. கடைசி வரைக்கும் அவன் பாஷை வந்து மாறவே இல்லை. அந்த ஊரில் எப்படி பேசுவாங்களோ அதை விட நல்லா சாமர்த்தியமாக பேசினிருந்தான். எப்போ தெரிஞ்சுது அப்படின்னா, நல்லா தூங்கி நிற்கிறான். தூங்கி ஒரு கட்டையத்து கால் மேலே போடுறாங்க. போட்ட உடனே இது வரைக்கும் ஊரில் பேசுகிற பாஷையை பேசாமல் தாய்மொழி பாஷையில் பேசுகிறான். அந்த மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரி பேர் பட்டம் எதாவது வச்சுக்கினா கூட அவன் கால் மேலே போடுவான் ஒரு நாளைக்கு, அன்றைக்கி தெரிஞ்சிடும். வச்சுக்கிறோம் வச்சுக்கிறான், காசா பணமா.
காசா பணமா?
ஆமாம்,
இல்லை இல்லை, அதுக்கு ஒரு தகுதி வேணும் இல்லை. எல்லாருமே வச்சுக்கிறாங்கன்னா அது உண்மையான தகுதி உள்ளவங்களுக்கு என்ன மதிப்பு?
அதுதான் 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 சாமி. இது அவங்களா வச்சுனா கூட சீடங்களுக்கு எடை போட தெரியும்.
ம். அது இன்னும் சீடர்கள் அறிவாளிகள் தான். அது நம்ம சர்க்குருவின் சீடர்கள் பயங்கர அறிவாளிகள்.
ஆ ஆ அதுதான் அவங்களுக்கு எல்லாமே தெரியும் சாமி.
ம்.
ஏன்னா எல்லாத்தையும் ஐயா வந்து புட்டு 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 வச்சிட்டாரு.
ம்.
இப்படி தான் நான் உண்மைன்னா இப்படி தான் இருக்கும், பொய்ன்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் விளக்கமாக கொடுத்துட்டாரு.
ம். ம்.
அதனால் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நீ என்ன பேர் வச்சு எனக்கு என்ன ஆக போகுது? உன் புள்ளையே நாளைக்கு கூடுமானான்னு தெரியாது, உன் பொண்டாட்டி கூடுமான்னு தெரியாது.
சின்ன வாஸ்தவம் தான். இவரே மறந்துடுவார் கொஞ்ச நாள் அந்த பேரை.
மறந்துடுவார். எப்போ குருவை விட்டவங்க எல்லாருக்குமே எல்லாமே மாறிடும் சாமி.
ம்.
காலம் மாற்றிடும், அதை தவிர்க்கவே முடியாது.
ம். சரி சாமி.
அதனால் வச்சுக்கிட்டோம், நிறைய பேர் வச்சுக்கிட்டோம்.
ம்.
ஸ்ரீல ஸ்ரீ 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 வச்சுக்கிட்டோமே.
ஸ்ரீ லால் லால்.
அவள் தான் வச்சுக்கிட்டேன். யாருக்கு கேட்க போகிறோம், போட்டுக்கிட்டோம்.
ம். சரி சாமி.
பத்திரிக்கையில் இடம் கிடச்சா சரி.
பத்திரிக்கைக்காக பேர் அடிக்கிறாங்க. சரி சாமி.